நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகம் மூன்றாம் பருவத்தில் இரண்டாவது இயல் அதற்குண்டான பயிற்சி வினாக்களுக்கு உண்டான விடைகளும் படிக்க வேண்டிய பகுதிகளும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே முதல் பகுதி என்னவாக இருக்குன்னா, தனிப்பாடல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சித்தருடைய பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் நமக்கு தேவையில்லை. அவருக்குண்டான அந்த குறிப்புகளும் அது இல்லாமல் சொல்லும் பொருளும் இது ரெண்டு தான் நமக்கு தேவையானது. இந்த சொற்பொருள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அந்த இரண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பேராக இருக்கும், ரெண்டு பேராக்குமே தனிப்பட்ட முறையில் கொடுத்துருப்பாங்க. இதை படிங்க. அது இல்லாமல் இந்த நூல் குறிப்பு, அந்த புலவருக்குண்டான குறிப்பு, நூலுக்குண்டான குறிப்பு கொடுத்துருப்பாங்க. இதை படிக்கணும், சரிங்களா? அடுத்து அந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிற இந்த தலைப்பு, சரிங்களா? இது வந்து நம்ம பழைய சிலபஸில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருந்தது. ஏன்னா திரைப்பட பாடலாசிரியர் தலைப்பில் உடுமலை நாராயணகவி இருந்தார். இப்போ நம்ம எடுத்துட்டாங்க, அதாவது நம்ம சிலபஸில் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த அந்த காலம் இந்த காலம் இதெல்லாம் சும்மா ஒரு கிளான்ஸ் இந்த பாட்டை நீங்கள் முழு முழுமையாக படிக்கணும். அது ரொம்ப முக்கியம்னா இந்த எட்டு வரிகள், சரிங்களா? சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம் வரக்கூடிய இந்த எட்டு வரிகள் மிக முக்கியம். ஏன்னா இதை சார்ந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்து இங்கே வரக்கூடிய ஆசிரியர் குறிப்பு உடுமலை நாராயண கவி, சரிங்களா? அதாவது திரைப்பட தமிழ் திரைப்பட பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்த கருத்தை வந்து ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துறது யார் தான், இவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். பெரும்பாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, என்எஸ் கலைவாணர், அதுக்கு கிருஷ்ணன் சொல்லிட்டு அவருடைய படங்களுக்கு தான் பாடல் எழுதியிருப்பார். ஏன்னா அவர் தான் வந்து இவரை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஆக இவரை பற்றின மிக முக்கியமான ஒரு குறிப்பு அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் உடுமலை நாராயண கவி, சரிங்களா? இவரை பற்றி கேள்வினாலே இந்த உடுமலை நாராயண கவிக்குண்டான கேள்வினாலே பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யார், இந்த சிறப்பு பேர் தான் பெரும்பாலும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, ஆக இவருக்குண்டான அந்த ஆசிரியர் குறிப்பு பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இரண்டாவது இயல்ல மிக மிக முக்கியமான பகுதி இந்த பாடம் தான், தயக்கமின்றி தமிழிலேயே பேசுவோம். ஏன்னா புது சிலபஸில் ஆங்கில சொல்லுக்குண்டான தமிழ் வடிவம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த பாடம் முழுமையாக எப்படி இருக்கும்னா நம்ம நடைமுறையில் வழங்கப்படக்கூடிய அந்த ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தை என்ன அப்படிங்கிறது அந்த பாடத்தில் இருக்கும். முக்கியமான வார்த்தைகள், தேவையான வார்த்தைகள் மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். போஸ்ட் ஆஃபீஸ் தமிழில் என்ன, அஞ்சல் நிலையம், சரிங்களா? அடுத்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. டிவி தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டீ தேநீர், கரண்ட் மின்சாரம், டெலிஃபோன் தொலைபேசி, ஃபேன் மின்விசிறி, சேர் நாற்காலி, லைட் விள விளக்கு, டம்ளர் குவளை, சரிங்களா? இந்த மாதிரி ஆங்கில வடிவம் தமிழ் வடிவம் என்னங்கிறது கேள்வியாக வரலாம். அடுத்து ட்ரெயினுக்கு உண்டான தமிழ் வார்த்தை நம்ம ரெண்டு விதமாக யோசிப்போம் இல்லைங்களா? ரயில் வண்டின்னு சொல்லாமா, புகை வண்டின்னு சொல்லாமா, தொடர் வண்டி என சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம் இல்லைங்களா? இதில் எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா புகை வண்டி அப்படிங்கிறத மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இது வந்து ஆரம்ப காலத்தில், ஏன்னா நீராவி இன்ஜின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இயக்கியிருப்பாங்க இல்லையா, அப்போ தான் இது புகை வண்டின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிள் ட்ரெயின் என கேட்டேன்னா தொடர் வண்டி என போடுவது தான் மிகச்சரியாக இருக்கும், சரிங்களா? அடுத்து இதில் வரக்கூடிய அடுத்த பாக்ஸ் என்ன, சைக்கிள் மிதி வண்டி, பிளாட்ஃபார்ம்னா என்னங்க நடைமேடை, ஆஃபீஸ் அலுவலகம், சினிமா திரைப்படம், டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, ரோடுனா சாலை, ஃப்ளைட்னா வானூர்தி, பேங்க்னா வங்கி, தியேட்டர்னா திரையரங்கு, ஆஸ்பத்திரின்னா என்னங்க மருத்துவமனை. ஆங்கில வார்த்தை தமிழ் வார்த்தை இந்த கான்செப்டில் படிங்க, மிக முக்கியமான ஒரு பாடம். அடுத்து பாருங்க போர்டு, சரிங்களா? பிளாக் போர்டுன்னு நம்ம சொல்லுவோம், அதான் கரும்பலகை. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இனிஷியல் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இதற்குனா தமிழ் வடிவம் என்ன? முன் எழுத்து அப்படிங்கிறது. அடுத்து மூணாவது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர் கணினி. இங்கே அந்த நகரங்களை நீங்கள் சரியாக கவனிக்கணும். இந்த நகரங்களை மாற்றி கொடுத்தும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் தொலைநோக்கி, இது வந்து கூட்டு நுண்ணோக்கிலாம் சொல்லுவாங்க, ஆனால் தொலைநோக்கி. அடுத்து தெர்மாமீட்டர் வெப்பமானி, இன்டர்நெட் இணையம், ஸ்கூல் பள்ளி, சயின்ஸ் அறிவியல், மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் எண். சரிங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பக்கம்னா இதுதான். ஏன் அப்படின்னா இது வடமொழி வார்த்தைகள்லாம் கலந்து கொடுத்துருக்காங்க. பிறமொழி சொல் சொல்லுக்குண்டான தமிழ் வடிவம் நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? ஆக நமஸ்காரம் என்பது ஒரு வடமொழி வார்த்தை, இதற்குண்டான தமிழ் வடிவம் என்ன? வணக்கம் என்பது தான். ஸ்ரீமான், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்திரிகையோ அல்லது ஒரு ஏதோ ஒரு சிறப்பு விருந்தினர் வராங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க பேருக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமான் ஸ்ரீமதி அப்படிங்கிற சொல்லை வந்து முன்னாடி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸ்ரீமான் அப்படின்னா தமிழில் என்ன? திரு அல்லது திருவாளர்னு சொல்லுவாங்க. ஸ்ரீமதி என்றால் திருமதி என்பது அர்த்தம். அடுத்து சர்வகலா சாலை அப்படிங்கிறத பல்கலைக்கழகம் என அழைக்கிறது. கவர்னர் அப்படிங்கிறது என்ன? ஆளுநர்னு சொல்லுவோம். ஸ்வீட் ஸ்டால் தமிழ் வார்த்தைனா இனிப்பகம். டியூப் லைட் என்னங்க? குழல் விளக்கு. இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. குழல் விளக்கு என்பது தேர்வில் கேட்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? அடுத்து மகிழுந்து. மகிழுந்து என்று எதை சொல்லுவோம்? கார். காருக்கு உண்டான தமிழ் வடிவம் தான் மகிழுந்து. அதுவே பஸ்ஸுன்னா பேருந்துன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் மினி பஸ்னா சிற்றுந்துன்னு சொல்லுவோம். லாரினா சரக்குந்துன்னு சொல்லுவாங்க. இப்போ உந்து என்றாலே வண்டி தான். சரிங்களா? அது இந்த மாதிரி வடிவத்தில் சொல்லக்கூடியது. அடுத்து டீக்கு உண்டான தமிழ் வடிவம் என்ன? தேநீர். அதே போல் காஃபி, இதற்குண்டான தமிழ் வடிவம் என்ன? குழம்பி. இந்த லகரம் சரியாக பார்த்துக்கோங்க. இதன் அடிப்படையாக ஒலி வேறுபாடு அறிதலில் கேட்டிருக்காங்க. அடுத்து சைக்கிள் நாம சொல்லிட்டு மிதி வண்டின்னு பார்த்தோம். ஆனால் அது இல்லாமல் ஈர் உருளின்னு சொல்லுவாங்க. இந்த வடிவம் கேட்டிருக்காங்க. சைக்கிளுக்கு உண்டான தூய தமிழ் வடிவம்னா ஈர் உருளி. ஏன்னா ரெண்டு டயர் இருக்கு இல்லைங்களா, அதனால ஈர் உருளின்னு சொல்லுவாங்க. அடுத்து பிளாஸ்டிக்னா இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான், நெகிழி. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மீடியா, மீடியானா ஊடகம். இது இப்போ நம்ம சில புது சிலபஸில் பாருங்க இந்த வார்த்தை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்த ஒரு பாடம் என்ன? துணை பாடம் நாடும் நகரமும். இது படிக்கணுமானா இதுவும் கட்டாயம் படிங்க. ஏன்னா மரு அப்படிங்கிற கான்செப்டில் ஊர் பெயர் தான் இருக்கு இல்லையா? இங்கே மரு என இருக்காது, ஆனால் ஊர் பெயர்லாம் என்ன மாதிரி காரணத்துக்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கான்செப்டில் சொல்லியிருப்பாங்க. அந்த பாடம் முக்கியம், முழுமையாக படிக்கணும். ஏன்னா இது ராபி சேதுப்பிள்ளைக்கு உண்டான ஒரு பாடம். அவருடைய அந்த கட்டுரையை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இதில் வந்து அந்த புறம்ங்கிற வார்த்தை, பட்டினம்ங்கிற வார்த்தை, பாக்கம், புலம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எதற்காக வழங்கப்படுகிறது, எந்த நிலப்பகுதியை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது முக்கியம், முழுமையாக படிக்கணும். அடுத்து இலக்கணம் மற்றும் மொழித்திறன். இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இது வந்து பேசிக் இலக்கணத்துக்குன்னா பேசிக் சொல்லப்பட்டிருந்தாலும் புது சிலபஸ்க்கு தேவையான தகவல் நிறையவே இதில் இருக்கும். இப்போ எடுத்தோன்னு என்ன சொல்லியிருக்காங்க, மாத்திரை. மாத்திரைனா என்ன? ஒரு எழுத்தை உச்சரிப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு தான் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த கால அளவு என்பது என்ன? கண் சிமிட்டக்கூடிய நேரம் அல்லது விரல் சொடுக்கக்கூடிய நேரம். ஆக உதாரணத்துக்கு ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கிறோம். இப்போ ஆ என்று நம்ம உச்சரிக்கிறோம்னா எவ்வளோ நேரத்தில் நம்ம உச்சரிக்கிறோம்? கண் சிமிட்டுவதற்குள்ளார, விரல் சொடுப்பதற்குள்ளார ஒரு எழுத்தை நாம் உச்சரித்து முடிச்சிருவோம் என்பது தான் அர்த்தம். சரி, இதில் மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா அரை மாத்திரை. இப்போ இக்கு இஞ்சி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அரை மாத்திரை. உயிர் அடுத்து உயிரெழுத்துல குறிலா இருந்ததுன்னா எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அதுவே உயிரெழுத்துல நெடிலா இருந்தால் எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. அதுவே உயிர்மெய் எழுத்துல குறிலா இருந்தால் எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. உயிர்மெய் நெடில்னா எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. பொதுவாக குறில்னா ஒன்று, நெடில்னா ரெண்டு மாத்திரை. சரிங்களா? இந்த குறிப்பிட்ட அளவு, ஒரு எழுத்து தனக்குண்டான குறிப்பிட்ட அளவுல இருந்து தாண்டி, அதாவது நீட்டி ஒலித்ததுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா அளபெடை என்று சொல்லுவாங்க. அளவு கூட்டல் எடை. அளவு என்றாலே மாத்திரை தான், எடைனா நீட்டி ஒலித்தல் என்பது அர்த்தம். அப்ப தனக்குண்டான மாத்திரையிலிருந்து நீட்டி ஒலிக்கக்கூடியதான் அளபெடை என்று சொல்லுவாங்க. அடுத்து எண். தமிழில் எண் என்பது பொதுவாக அந்த இலக்கண முறைப்படி பார்த்தோம்னா ரெண்டாக வகைப்படுத்துவாங்க. மற்ற மொழிகள்லாம் மூன்றாக பிரிச்சிருப்பாங்க, தமிழில் மட்டும் ரெண்டாக வகைப்படுத்தப்பட்டிருக்கும். ஒருமை பன்மை. அதாவது ஒரு பொருளை பற்றி பேசினாங்கன்னா அது ஒருமைன்னு சொல்லுவோம். அதே பல பொருளை பற்றி பேசினாங்கன்னா அது பன்மைன்னு சொல்லுவாங்க. இப்போ பூ என்பது ஒருமையா பன்மையா? ஒருமை தான். பூக்கள்னா பன்மை, மாணவன்னா ஒருமை, மாணவர். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மாணவர் வந்தார், இந்த இரு விகுதி வந்துட்டாலே அது பன்மை தான். ஆசிரியர் இரு விகுதி வந்தாலே பன்மை தான். கவிஞர் இரு விகுதி வந்தாலே பன்மை தான். அது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை அறிதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம இருக்குது இல்லையா? இப்போ அந்த தகவலுக்காக, அந்த பகுதிக்காக நீங்கள் இந்த ப இந்த வடிவத்தை நீங்கள் படித்து தான் ஆகணும். ரொம்ப டஃப்லாம் கிடையாது. இதில் வந்து நம்ம தப்பு பண்ணக்கூடிய இடம் இதுதான். மாணவர், இந்த இர் என்ற விகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த விகுதி இருந்தாலே அது கட்டாயம் பன்மை தான். நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தலைவர் பேசினார், பேசுவது ஒருவராக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த வார்த்தை விகுதி என்னவா இருக்கு, இர்விகுதியாக இருக்கிறதுனால பன்மை நீங்கள் சொல்லிக்கணும். சரிங்களா? அடுத்து இடம். இடம் என்பது மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை என. இந்த தன்மை என்பது என்ன அப்படின்னா தன்னை பற்றி சொல்லக்கூடியதான் தன்மை. நான், நாம், நாங்கள் என சொன்னோம்னா அது தன்மை. அதே முன்னிலை என்று வரும் பொழுது நீ முன்னாடி இருக்கக்கூடிய நபரை பற்றி பேசுறது. நீ, நீங்கள், நீ, வீர், உங்கள், உன், உன்னுடைய சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் முன்னிலைன்னு சொல்லுவோம். அதுவே படர்க்கை என்று வரும் பொழுது தன்னையும் முன்னாடி இருக்கக்கூடிய நபரையும் தவிர்த்து மற்றவர்களை, மூன்றாவது நபரை சொன்னோம்னா அதுதான் படர்க்கைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் உயர்திணைக்கு மூன்றுமே இருக்கும். தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்றுமே உயர்திணைக்கு வந்துடும். அதுவே அக்ரிணை என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா படர்க்கை மட்டும்தான் வரும். சரிங்களா? மற்ற மூணு தன்மைக்கு முன்னிலைக்கு அக்ரிணை என்பது வராது. சரிங்களா? இப்போ அந்த பயிற்சி வினாக்கள் பாருங்க. தன்மைக்குரிய வினைமுற்றுகள் தரப்பட்டுள்ளன. அதில் முன்னிலை படர்க்கைக்கு உரிய வினைமுற்றுகளை எழுதி நிரப்புக. இப்போ நான் சென்றேன், அப்போ நீ என்ன வரும்? சென்றாய். அவன் என்ன வரும்? சென்றான். அடுத்து நாங்கள் உண்டோம், அப்போ நீங்கள் என்ன வரும்? சென்றீர். சரி, மாற்றி சொல்றேன்னா நீங்க உண்டோம் கொடுத்துட்டாங்க, அப்போ இங்கே என்ன வரும்? உண்டீர்னு வரும்.
உண்டீர். அதுவே அவர்கள், அவர்கள்னா என்ன? படற்கை. அப்போ அவர்கள் உண்டார்கள். அங்கே சென்றார்கள் மேலே இருக்கிற வார்த்தையை வச்சு எழுதியிருக்கேன், உண்டார்கள். ஓகேங்களா? அடுத்து நான் விழுந்தேன், அப்போ நீ விழுந்தாய், அவள் விழுந்தாள். பெண்பாலில் பெண்பாலே முடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து அகர வரிசை கொடுத்துருக்காங்க. இது நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா, அது முக்கியம். அகர வரிசையில் இங்கே என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்கன்னா தகரம், தா வரிசையாக கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபர்ஸ்ட் என்ன? தங்கம். அடுத்து தாழ்பால். சரிங்களா? தாழ்பால். அடுத்து மூன்றாவது திண்ணை, நான்காவது தீ, ஐந்தாவது துணை, ஆறாவது தூண், ஏழு தெரு, எட்டு தொழில், ஒன்பது தோழன். சரிங்களா? அந்த ஒரே எழுத்து வரிசையாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு கடினமும் கிடையாது, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய இந்த சும்மா ஒரு எக்ஸசைஸ்லாம் இருக்கும், அந்த கடிதம் இந்த மாதிரி, இது நமக்கு தேவைப்படாது. பள்ளி மாணவர்களுக்கு உண்டான சும்மா பயிற்சி வினாக்கள் கொடுத்துருப்பாங்க ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்லக்கூடியது மட்டும் படித்தால் போதுமானது. இந்த வாழ்க்கை திறன் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அந்த வளரறி செயல்பாடுகள்னு சொல்லிட்டு கேட்டல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா இருக்கும். அந்த பேராவை கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். இது நமக்கு தேவை. ஏன் அப்படின்னா பத்தியை கொடுத்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கணும் அப்படிங்கிறது. அப்போ இந்த பேராவை நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடையளிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பாடல் வரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது நம்ம திருக்குற்றால குறவஞ்சி சார்ந்து நம்ம பழைய சிலபஸில் இது தேவைப்பட்டது, இப்போ இது தேவைப்படாது, சும்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து பாருங்கள், ஒருமை சொற்களுக்கு உண்டான பன்மை சொற்களை எடுத்து எழுதுக அப்படிங்கிறது. ஒருமைன்னு ஒரு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க, அது எப்படி பன்மையாக மாறும்? அதோடைய விகுதியில் கல் என்பது சேர்த்தோம்னா அது கட்டாயம் பன்மையாக மாறி போயிடும் இல்லைங்களா? அந்த வடிவம் தான். இப்போ இந்த எடுத்தோடனே வரக்கூடிய இந்த லெஃப்ட் சைடில் வரக்கூடியதெல்லாம் என்னென்னா ஒருமை. சரிங்களா? அதுவே ரைட் சைடில் வரக்கூடியதெல்லாம் எப்படி மாற்றணும்? பன்மையாக மாற்றணுங்கிறாங்க. மலை மலைகள், அப்போ கிளை கிளைகள், நூல் நூல்கள், ஆ அணி அணிகள். அடுத்து இலை இலைகள், நாடு நாடுகள், ஊர் ஊர்கள், ஆறு ஆறுகள், கதை கதைகள், கலை கலைகள், நாள் நாள்கள், கடல் கடல்கள். சரிங்களா? இது நமக்கு சிலபஸில் இருக்குது. ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, படிக்கணும். அடுத்து பாருங்க, ஒரு பாட்டை கொடுத்துட்டாங்க. இதில் வரக்கூடிய நட்பெழுத்து, அதாவது இணை எழுத்து என்பதை கண்டுபிடிக்கணும். அதாவது இணை எழுத்து பயின்று வந்த சொற்கள். இப்போ இங்கே எங்கெங்கெல்லாம் வந்திருக்கு? இளங்காலை வந்திருக்கா, அடுத்து செங்கதிரோன், எழுந்திருக்க, அடுத்து கொண்டை, அடுத்து சேவல் ஒன்று, அடுத்து எங்கே நிட், இது கிடையாது, நிற்கெல்லாம் கிடையாது. அடுத்து வேற எங்கே வந்திருக்கு? பறந்திருக்க, இளந்தென்றல், காற்று வந்து, தெம்மாங்கு, தெம்மாங்கு இக்காட்சி காணும் போதே, சோம்பல், நெஞ்சம். சரிங்களா? இந்த வார்த்தைகள் எல்லா இடத்துலையும் என்னங்க இணை எழுத்து நட்பெழுத்து வந்து பயின்று வந்திருக்கு. நமக்கு ஒரு ரெண்டு வரியை கொடுத்துட்டு இதில் நட்பெழுத்து பயின்று வரக்கூடிய வார்த்தை என்னன்னு கூட கேள்வியாக கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து ரகர வேறுபாடு அறியும் மாதிரி ஒரு பாட்டை கொடுத்துட்டாங்க. ரகரங்கள் வரக்கூடிய இடங்களை வந்து விடுபட்டிருப்பாங்க. அப்போ இங்கே படித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் ஆன்சர் நோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அப்புறமா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து வருவதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. இதெல்லாம் அந்த ஸ்கூல் பசங்க ஒர்க், அதை விட்டுருங்க. அடுத்து இறுதியாக வந்து இந்த ஃபுல்லாக அந்த இயல் இரண்டுக்கு உண்டான லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வினா மாதிரி கம் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. இப்போ எடுத்த உடனே என்ன இருக்குது? போர்டு. போர்டு இதற்கு உண்டான தமிழ் வார்த்தை என்ன? கரும்பலகை. ஸ்கூல் என்ன தமிழ் வடிவம்? பள்ளி. ட்ரெயின் என்ன தமிழ் வடிவம்? தொடர்வண்டி. அடுத்து நிரப்புக. புலவரின் வறுமையை பாடியவர் யாரு? ராமச்சந்திர கவிராயர். சரிங்களா? அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யாரு? உடுமலை நாராயண கவி. ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? ராபி சேது பிள்ளை. அடுத்து எதிர்ச்சொல் மகன். அப்ப என்ன பால் மாறு இல்லையா? மகள். தந்தை தாய். அடுத்து அகர முதலி, அதாவது அகர வரிசையில் எழுதும் பொழுது ஃபர்ஸ்ட் என்ன வரும்? இது எல்லாமே முதல் எழுத்து என்னவா இருக்குது? அகரமாக தான் இருக்குது. அப்போ இரண்டாவது எழுத்து பார்க்கணும். இரண்டாவது எழுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரிசை ஒவ்வொரு ஒற்றா இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு முறையில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? அக்கால் ஒன்று, இரண்டு அங்காடி, மூன்று அச்சம், நான்கு அஞ்சல், ஐந்து அட்டை, ஆறு அண்டம். சரிங்களா? ஆக இந்த பதிவில் நம்ம இரண்டாவது இயல் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாவது பருவத்தில் மூன்றாவது இயல், அதாவது இறுதியான இயல் நாம் பார்க்கலாம். நன்றி.